SmartThirai நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். 2020வது வருஷம் நயன்தாரா மேம் நடித்து திரைக்கு வந்த படம் தான் மூக்குத்தி அம்மன். திரு RJ Balaji அவர்கள் இயக்கி அவரே இந்த படத்துல கதாநாயகனாகவும் நடிச்சிருந்தாரு. படமும் ஒரு வெற்றி படமா அமைஞ்சது.
இந்த திரைப்படத்தினுடைய இரண்டாவது பாகம் வரப்போகுது. இதில் நடிகை த்ரிஷா அவர்கள் நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்தது. இந்த நிலையில மூக்குத்தி அம்மன் இரண்டாவது பாகம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. இந்த படத்துல மறுபடியும் நயன்தாரா மேம் தான் நடிக்க போறாங்க. சுந்தர் சி சார் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. சமீபத்துல சுந்தர் சி அவர்கள் இயக்கத்துல வெளிவந்த அரண்மனை 4 படம் நல்ல ஒரு பொழுதுபோக்கு திரைப்படமா அமைஞ்சு வசூலையும் அள்ளுனது. இதை தொடர்ந்து இவர் இப்போ மூக்குத்தி அம்மன் இரண்டாவது பாகத்தை எடுக்க போறதும் அதில் நடிகை நயன்தாரா அவர்கள் நடிக்கிறதும் சினிமா ரசிகர்களுக்கு இடையில ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆடுகளம் திரைப்படத்தின் மூலமா தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகமானவங்க தான் நடிகை தாப்சி அவர்கள். இவங்க தமிழ் தெலுங்குல நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் இப்போ ஹிந்தியில கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கதாபாத்திரங்களை நடிச்சு ஒரு முன்னணி கதாநாயகியா இருக்காங்க. இந்த நிலையில நடிகர் அமிதாப் பச்சனும் நடிகை தாப்சி அவர்களும் சேர்ந்து நடிச்சு நிறைய விருதுகளை எல்லாம் பெற்ற ஒரு படம் தான் பிங்க். இந்த படம் வெளியாகி 8 வருஷங்கள் கம்ப்ளீட் ஆகியிருக்கு. இது சம்பந்தமா டாப்ஸி மேம் கொடுத்திருக்கிற பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா சினிமா சரித்திரத்திலேயே மிக சிறந்த படங்கள்ல ஒண்ணு பிங்க். அப்படிப்பட்ட ஒரு படத்துல நடிச்சது பெருமையா இருக்கு. ஆனா எந்த பிரச்சனைகளை குறிப்பிட்டு சமூகத்துக்கிட்ட நீதி கேட்கணுன்ற கேள்விகளை எழுப்பி 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்க அந்த படத்தை எடுத்தோமோ அந்த பிரச்சனை இப்போ கூட அப்படியே தான் இருக்கு. இன்னும் சொல்லணும்னா அன்றைய நாட்களை விட பெண்களின் நிலைமை இன்னும் மோசமாகிக்கிட்டே இருக்கு. பெண்களுக்கு சமூகத்துல சிறிதளவு கூட பாதுகாப்பு இல்லாம போயிடுச்சு. இந்த படத்துல நடிச்ச எல்லாருக்குமே இந்த வேதனையும் இருக்குது. பெண்களின் பாதுகாப்புக்கு கடுமையான சட்டங்கள் வர வேண்டியது அவசியமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் திரைப்படங்களை இயக்குனவர் தான் திரு மாரி செல்வராஜ் அவர்கள். சமீபத்துல இவருடைய இயக்கத்துல வெளிவந்த வாழை திரைப்படம்
ஒரு வெற்றி திரைப்படமா அமைஞ்சு ரசிகர்களால கொண்டாடப்பட்டது. ரசிகர்கள் மத்தியில கிடைச்ச இந்த வரவேற்பை படக்குழுவினர்களும் கொண்டாடி விருதுகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. பட நிகழ்ச்சியில மாரி செல்வராஜ் அவர்கள் பேசும் பொழுது, வாழை படம் வெற்றிக்கு உழைத்த எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்துல ஆசிரியையா நடிச்ச நிகிலா விமலை கர்ணன், மாமன்னன் படங்கள்ல நடிக்க வைக்க முயற்சி பண்ணேன், ஆனா முடியல. வாழை திரைப்படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில ஆசிரியர் எங்கன்னு எல்லாருமே கேட்டாங்க, ஆனா அவங்களுடைய தேதி கிடைக்கல. கிளைமேக்ஸ் காட்சியை நிகிலா விமலை வச்சு எடுத்திருந்தா இப்ப சிலர் வைக்கும் மோசமான குற்றச்சாட்டுக்கான பதிலா அது அமைஞ்சிருக்கும். வாழை திரைப்படத்தின் இரண்டாவது பாகமும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மலையாள திரையுலகத்துல ஹேமா கமிட்டி வந்ததுக்கு அப்புறமா மற்ற மொழியில இருக்கிற நடிகைகளும் ஹேமா கமிட்டி வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து தமிழ்ல தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் பெண்களுக்கு ஏதாவது பாலியல் குற்றச்சாட்டுகள் நடந்தா நீங்க தாராளமா புகார் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு குழு நியமிக்கப்பட்டு நடிகை ரோஹிணி அவர்கள் அந்த குழுவினுடைய தலைவராக அறிவிக்கப்பட்டாங்க. கன்னட திரையுலகத்திலையும் ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி வைக்கணும் அப்படின்னு சமீபத்துல ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இதுல மகளிர் ஆணைய நிர்வாகிகளும் கலந்திருக்காங்க. இந்த கூட்டத்துல கலந்துகிட்ட தயாரிப்பாளர்கள் பாலியல் தொல்லை குறித்து விசாரிக்க குழு அமைக்க கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்திருக்காங்க. இது சம்பந்தமா தமிழ்ல ஒரு காதல் செய்வீர் படத்துல கதாநாயகியா நடிச்ச பிரபல கன்னட நடிகையான சஞ்சனா கல்ராணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கன்னட பட உலகத்துல பாலியல் தொல்லைகள் இருக்கு. இது சம்பந்தமா கன்னட வர்த்தக சபையில பேச அனுமதிக்கல. கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியில பெண்களுக்கு மரியாதை இருக்கு, ஆனாலும் பலராலும் தவறுகளும் நடந்துகிட்டு இருக்கு. புதுமுக நடிகைகளுக்கு பாதுகாப்பு இல்ல. பல தாய்மார்கள் அவங்க பொண்ணுங்களை நடிகையாக்கணும் அப்படின்னு ஆர்வம் காட்டுறாங்க. கன்னட சினிமா இண்டஸ்ட்ரிய பெண்களுக்கு பாதுகாப்பான துறையா மாத்தணும்ன்றது தான் எங்க குறிக்கோள். கன்னட திரைப்பட உலகத்திலையும் பாலியல் அத்துமீறல்கள் குறித்து விசாரிக்க கமிட்டி வந்தே தீரணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. ஹிந்தியில இருக்கிற முன்னணி கதாநாயகர்கள்ல ஒருத்தர் தான் சல்மான் கான் அவர்கள். இவர் இப்போ AR Murugadoss அவர்களின் இயக்கத்துல சிகந்தர் படத்துல நடிச்சுக்கிட்டு வராரு. சமீப காலமா இவர் அமெரிக்காவில் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்த போறாருன்ற தகவல் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருந்தது. இது அவருடைய ரசிகர்கள் உண்மனும் நம்பிட்டு இருந்தாங்க. இது தொடர்பா நடிகர் சல்மான் கான் அவர்கள் தரப்பிலிருந்து மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவில் சல்மான் கானோ இல்ல அவரோட இணைந்த நிறுவனங்களோ எந்த நிகழ்ச்சியையும் நடத்த ஏற்பாடு செய்யல. அங்கே நடக்க இருக்கிற நிகழ்ச்சியில சல்மான் கான் கலந்துப்பாருன்னு வந்த தகவல்ல உண்மை இல்லை. இது மாதிரி போலி தகவல் விளம்பரங்களை எல்லாம் நம்ப வேணாம். சல்மான் கான் பெயரை மோசடி நோக்கத்துக்காக பயன்படுத்துறவங்க மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நடிகர் சல்மான் கான் அவர்களின் தரப்புல இருந்த சமூக வலைதளத்துல ஒரு பதிவும் வெளியாகிருக்கு.
தமிழ், தெலுங்கு, மலையாளங்களில் ஒரு முன்னணி கதாநாயகியாக இருந்தவங்க தான் அமலாபால் அவர்கள். இவங்களும் தொழிலதிபர் ஜெகத் தேசாயும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இது தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அவங்க கர்ப்பமாக இருக்கும் பொழுது எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையும் அப்பப்போ ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. கடந்த ஜூன் 11ஆம் தேதி அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருந்தாலும் குழந்தையினுடைய புகைப்படத்தையோ வீடியோக்களையோ சமூக வலைதளங்களில் பகிராமல் இருந்தாங்க. இந்த நிலையில் சமீபத்தில் வந்த ஓணத்தையொட்டி இவங்க குழந்தையோடவும் கணவரோடவும் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க.
போட்டோவில் இருக்கிற குழந்தைய ரசிகர்கள் எல்லாரும் கொஞ்சம் பதிவிட்டதோட கணவரை மட்டும் கொஞ்சாதீங்க, குழந்தைக்கும் கொஞ்சம் மிச்சம் வைங்கன்னு கிண்டலாவும் கமெண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த போட்டோஸ் இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிக்கிட்டும் இருக்குது.
தமிழ் தெலுங்கு திரையுலகங்கள்ல பிரபல நடன இயக்குனராக இருக்கிறவர் தான் ஜானி அவர்கள். இவர் திருச்சிற்றம்பலம் படத்துல இருக்கிற மேகம் கருக்காதா பெண்ணே பாடலுக்கு நடனம் அமைச்சு அதுக்காக தேசிய விருதும் வாங்கினாரு. இவர் வாரிசு திரைப்படத்துல வந்த ரஞ்சிதமே பாடல், ஜெயிலர் திரைப்படத்துல வந்த காவாலையா பாடல்னு நிறைய பாடல்களுக்கு நடன இயக்குனரா இருந்திருக்காரு. இந்த நிலையில இவர் மேல 21 வயது பெண் ஒருத்தவங்க ஹைதராபாத் போலீஸ் கிட்ட பாலியல் பலாத்கார புகார் கொடுத்திருக்காங்க. நடன இயக்குனர் ஜானி கிட்ட உதவி நடன இயக்குனரா இந்த பொண்ணு வேலை பார்க்கறதாவும் வெளிப்புற படப்பிடிப்புகள்ல நிறைய முறை பாலியல் வன்கொடுமைகள் செஞ்சிருக்காங்கன்னு அந்த புகார்ல இருக்குது. இதையடுத்து நடன இயக்குனர் ஜானி மீது போலீசார் வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. இவர் நடிகர் பவன் கல்யாண் அவர்களின் ஜனசேனா கட்சியில இணைந்து அரசியல் பணியிலையும் ஈடுபட்டு வந்தாரு. பாலியல் புகாரை தொடர்ந்து அந்த கட்சியில இருந்தும் இவர் நீக்கப்பட்டிருக்காரு. இவர் மேல போலீஸ்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுனால அவரை கட்சியில இருந்து நீக்கி இருக்கிறதா ஜனசேனா கட்சியும் அறிவிச்சிருக்கு.